ஶ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், அணைக்கட்டுச்சேரி, பட்டாபுரம் அருகில். அவருக்கு ஒரு பல சமீப ஒரு ஐந்தாறு காலம் முன்னதாக ஜலத்தில் நான் இருக்கிறேன், என்னை மேலே தூக்கி விடவும் என ஐயன் அவர் நேரில் வந்து கனவிலும் கூற, ஆற்றில் இருந்த ஐயனை எடுத்து இத்திருக்கோயில் அமைத்துள்ளார்கள். மெய்யன்பர்கள் அனைவரும் இத்திருக்கோயிலுக்கு சென்று வர மனமாற கேட்டுக்கொள்கிறேன். ஜலகண்டேஸ்வரர் ஈசன் பார்க்கவே அவ்வளோ அருமையாக உள்ளார். அழைத்து சென்றவர் வர்மா மருத்துவ யோகி விஜயபாபு, ஆதி சித்தர் சங்கரன், ஸ்ரீ ராஜம்மா யோகி செல்வராஜ் உடன் எஸ்ஆர்விஜி.
நில்லுப்பா. ஏப்பா மூணு பேர் நில்லுங்க.
மிக்க நன்றி.
ஜலகண்டீஸ்வரர் இப்படியே திரும்புங்கப்பா.
அனைவரும் சென்று கண்டு வருக. வாழ்க வளமுடன்.
ஏப்பா அப்படியே திரும்புங்கப்பா.
இரியா, உள்ள போலாம் இரியா.
இதுல இருந்து வருமா? ஆ? தூக்க முடியாது இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாலாம் பண்ண முடியாது.
மூணு பேர் தூக்கின்னு வந்திருக்காங்க அதை.
வாய்ப்பே கிடையாது.
இந்த இப்போ ஃபோன் பண்ணி தரேன், பேசுங்க அவன்கிட்ட.
அதெல்லாம் ரொம்ப ஆ, அது இந்த சேத்துல கொண்டு வர சாதாரணமான விஷயம் இல்லை.
அப்படி
ஓம் நமச்சிவாய. பார்த்து டக்கு டக்கு நமச்சிவாய. பொறுமையா. ஓம் நமச்சிவாய.
ம் வரலாறு சொல்லுப்பா, வரலாறு சொல்லு.
வரலாறு புவியெல்லாம் நான் சொல்கிறேன், இங்க வா. முதல்ல தர்சனம் இங்க வா.
சாமி, இந்த கல் என்ன மாதிரி கல் தெரியுமா? நார்மல் கல் இல்லை, மார்பிள்.
எவ்வளோ உயரம் இது வந்து, இவ்வளோ உயரத்துக்கு எவ்வளோ மண்ணு ஊற்றிருப்பாங்கல்ல, இத்தனை லோடு இறங்கிருக்காங்க.
ஆமாம், இது ரொம்ப பெருசு இல்லை, ஒரு பத்து ப பதினஞ்சு இருபது லோடு அடிச்சிருப்பாங்க.
இதுக்கே பெரிய பட்ஜெட், இதுக்கே பெரிய பட்ஜெட் ஆகுது.
பத்து லோடு போதும். ஏன்னா தண்ணி வந்தால் கூட இது தண்ணி வந்து ஏறாது.
அந்த கால அந்த காலத்தில்
ஏறுமே மேக்ஸிமம் தண்ணி வந்தால் கூட போகாது.
தண்ணி வந்தால் கூட இது வரைக்கும் வரும்.